KKR சிறுவர் பூங்கா. இந்த இடம் ஒரு 6 மணி அளவில் இரவு திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் நன்றாக நடைபெற்றது. சிறுமிகள் வந்து பேசினார்கள், பெரியவர்களும் வந்தார்கள். இன்று தை அமாவாசை. இந்த அமாவாசைக்கென்று ஏதாவது சிறப்பு உண்டா என்றால் எந்த விதமான சிறப்பும் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருகிறது. அந்த வகையில் இன்று தை மாதத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசை, அவ்வளவே. நாம் எல்லாம் முன்னோர்களுக்கு மரியாதை செய்வோம். நம்முடைய முன்னோர்கள் எங்கே வாழ்ந்தார்கள் என்றால் திருவள்ளுவர் சொல்கிறார், தென்புலத்தார் என்று. தென்புலத்தார் என்றாலே நாம் இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு, இந்தியாவில் ஒரு கடைசி மாநிலம், கடலால் சூழப்பட்ட நமக்கு தமிழ்நாட்டிலே 3 கடல்களும் அங்கே சங்கமிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. வங்காள விரிகுடா, அரபிக்கடல் என்று. அப்படி இருக்கையிலே தென்புலத்தார் எங்கிருந்து வந்தார்கள் என்றால் அவர்கள் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து தான் எல்லோருமே பல இடங்களுக்கு சென்றார்கள். நம்மை பொறுத்தவரையில் தென்புலத்தார் என்பவர் ஆப்பிரிக்காவில் வாழ்ந்து அந்த கண்டத்திலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்களில் நம்மவர்களும் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் தென்புலத்தார் என்று குறிப்பிடுகிறார். அமாவாசை என்றால் என்ன? எல்லா நாளும் சந்திரன் இருக்கிறது. ஆனால் இன்று அமாவாசை என்று சூரியனுடைய ஒளியை பிரதிபலிக்காது. சூரியனுக்கென்று ஒளி உண்டு, வெப்பம் உண்டு. ஆனால் சந்திரனுக்கு எந்த விதமான ஒளியும் கிடையாது. சூரியனிடம் இருந்த அந்த ஒளியை அது பிரதிபலிக்கிறது.
பூமிக்கு எல்லா நாளுமே சூரியன் உண்டு. ஆனால் நிலவு நாம் ஒரு பக்கத்தை தான் பார்க்கிறோம், மறுபக்கம் மிக குளிர்ச்சியாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். சந்திராயன் 2 அங்கே போய் இறங்கியது ஒரு விண்கலம் செயலிழந்து போய்விட்டது. காரணம், அப்பொழுது இருள், வெளிச்சம் இல்லை, மிக மிக குளிர் அதிகம். அதனால் அந்த விண்கலம் செயலிழந்து போனது. இன்று வரை செயல்பாடே இல்லை. இருந்தாலும் திரும்ப திரும்ப இந்திய அரசு, ஒன்றிய அரசு, விஞ்ஞானிகள் ராக்கெட்டுகளை அனுப்புகிறார்கள். சமீபத்தில் செய்த ஒரு விண்கலம், அந்த ராக்கெட் செயலிழந்து போய்விட்டது, நஷ்டமாகிவிட்டது. அதனால் இது போன்ற ஆராய்ச்சிகளில் நிலவுக்கு போய் சென்று அனுப்புவது, ஆட்களை அனுப்புவது, இதெல்லாம் ஒரு சாதனையாக இருக்கும். அந்த சாதனை ஏற்கனவே அமெரிக்கா செய்துவிட்டது. அமெரிக்கா மட்டுமின்றி ரஷ்யாவும் பார்த்துவிட்டு அங்கே எதுவுமே இல்லை. அங்கே ஆம்ஸ்ட்ராங் இறங்கி நடந்து பார்த்தார். புவியீர்ப்பு விசை மிக குறைவு. இரண்டாவது, அங்கிருந்து அந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து அதை ஆராய்ச்சி செய்தார்கள். அந்த ஆராய்ச்சியின் விளைவு நமக்கு உபயோகரமாக எதுவும் இல்லை, கைவிட்டு விட்டார்கள். திரும்ப அந்த அப்பல்லோ அந்த வகையில் பல நடந்தது. கடைசியாக ஒன்று வெற்றியாக நடந்தது. இதெல்லாம் வரலாறு. இது எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த நிலவு சந்திரன் ஒரு 3 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் பூமியிலிருந்து இருக்கிறது. அது பிரதிபலிக்கிறது. இதுபோல பல கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன, பூமியும் சுற்றி வருகிறது. ஆனால் ஒரு வித்தியாசம், சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது, அவ்வளவுதான். இதில் வேற எந்த விதமான விசேஷமும் இந்த சந்திரனில் இல்லை. மனிதர்கள் இல்லை, தண்ணீர் இல்லை. தண்ணீர் உறைந்த நிலையில் இருப்பதாக அப்துல் கலாம் ஐயா அவருடைய ஆராய்ச்சி மூலம் சொன்னார். ஆனால் நமக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பணம் அதிகமாகும், சென்றவர்கள் அங்கே தங்கி வாழ முடியாது என்ற நிலை இருப்பதால் இதை கைவிட்டு விடுவதே சிறப்பு என்று நான் கருதுகிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.